அனைவருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை chithirai valarpirai panchami. ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்கும் போகிறதுக்கு முன்னால் இந்த பரிகாரம் செய்துவிட்டு தூங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு கிடைக்கும். நினைத்த பணம் உங்களை வந்து சேரும். நிறைய பேருக்கு வந்து பண தடைகள் இருக்கும் பார்த்திங்கன்னா, அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். varahi அருளால் நிச்சயமாக நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இங்கே பூஜை செய்யலாம், பூஜை செய்யாதவர்கள் கூட இந்த பரிகாரம் செய்யலாம். varahi amman மேலே அன்பாக இருப்பவர்கள் அனைவருமே இந்த பரிகாரம் செய்யலாம். இதற்கும் பூஜைக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. varahi அன்னை நினைத்து இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பூஜை செய்பவர்கள் இந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, பூஜை செய்து முடித்த பிறகு இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் வந்து நிலைவாசலில் கட்டி வைக்க வேண்டும். பூஜை செய்யும்போதே இதை ரெடி பண்ணிக்கிடணும். இதற்கு எப்படி நம்ம ரெடி பண்ணணும்? இதற்கு தேவையானது ரொம்ப முக்கியமாக இரண்டு பொருள். என்ன சேர்க்க வேண்டும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கணும். கட்டாயமாக சிவப்பு நிற துணி தான் வேண்டும். அதுதான் நமக்கு வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. நமக்கு நினைத்தது நடத்தி வைக்கக்கூடியது, கேட்டது கொடுக்கக்கூடியது கல்லுப்பு. ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பில் ஐந்து கிராம்பு போட வேண்டும். போட்டுட்டு முக்கியமாக நம்ம வைக்க வேண்டியது வந்து ஐந்து ரூபாய் நாணயம். கல்லுப்பு, கிராம்பு, ஐந்து ரூபாய் நாணயம் ரொம்ப முக்கியம். கல்லுப்பும் ஐந்து ரூபாய் நாணயம் ரொம்ப முக்கியம். இதை வைத்து நீங்கள் மூட்டை போல் கட்டிக்கோங்க. கட்டிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துட்டு varahi amman படம் சிலை இருக்குன்னா அதற்கு முன்னாடி வைத்து வேண்டிட்டு நீங்கள் நிலைவாசலில் கட்டிக்கோங்க. இப்போ வந்து வராகி அன்னைக்கு நீங்கள் பூஜை செய்யலை அப்படின்னா இந்த முடிச்சு கட்டிட்டு varahi அம்மனை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை வந்து நிலைவாசலில் கட்டிக்கோங்க. இப்போ பூஜை செய்பவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இதை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் சுவாமிக்கு வந்து விளக்கேற்றி வைத்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு பூஜை எல்லாம் செய்து முடிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் எடுத்து நிலைவாசலில் கட்டிக்கொள்ளலாம். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு பணவரவை கொடுக்கும். நீங்கள் நினைத்தது நினைத்த போலே நடத்தி வைக்கும் ஒரு அற்புதமான பரிகாரம். பணம் வந்து நன்றாக சேரும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். கோடி பணம் கேட்டாலும் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, பணவரவை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரம் எளிமையான முறை தான். செய்து பாருங்கள். இந்த கல்லுப்பு எப்போ எடுக்க வேண்டும் அப்படின்னு மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள், ஏழாவது நாள் இந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எடுக்கும்போது வெள்ளி மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க. எப்போதுமே வெள்ளி செவ்வாழை வந்து நம்ம வந்து கல்லுப்பு வந்து தண்ணீரில் கரைக்கக்கூடாது. அதனால் வெள்ளி செவ்வாய் இல்லாத நாளாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பை வந்து செடிக்கடியில் அல்லது கால்படாத இடத்துல போட்டுருங்க, அல்லது நீங்கள் ஓடும் தண்ணீரில் கூட விட்டுறலாம். ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்து நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையிலோ அல்லது கேஷ் பாக்ஸில் வச்சு பாருங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே போல் தான் கிராம்பு, ஐந்து கிராம்பு வைக்க வேண்டும். அந்த கிராம்பை நீங்கள் கேஷ் பாக்ஸில் ஐந்து ரூபாய் நாணயம் எங்கே வச்சுருக்கீங்களோ அது கூட சேர்த்து வச்சுடுங்க. நல்ல ஒரு பண சேர்த்து கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இந்த நாள் என்று நீங்கள் ஏற்றுகின்ற ஒவ்வொரு தீபமும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் வராயன் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.